அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த ரஜபு மாதத்தில் இருக்கோம். இந்த மாதத்தில் செய்யக்கூடிய அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் ரஜபு மாதம் முழுக்க இரவில் நம்முடைய ஹாஜத்துக்கள் நிறைவேறுவதற்காக ஓத வேண்டிய அற்புதமான ஒரு திக்ரை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த ஒரு திக்ரை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா, அல்லாஹ் தாலா நமக்கு வாக்குறுதி கொடுத்துட்டான். இதை யார் சொல்கிறாங்களோ அவங்களுடைய துவாவை நான் அங்கீகரித்து கொடுப்பேன் அப்படின்னு ரசூல்லாவும் நமக்கு வாக்குறுதி கொடுத்துட்டாங்க. இந்த ஒரு திக்கரை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லணும் அப்படின்னா, என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்தது. ஒரு பெரிய பிரச்சனை, அந்த பிரச்சனையை நடக்கவே நடக்காது, இதிலிருந்து எனக்கு மாற்றம் கிடைக்கவே கிடைக்காது, எனக்கு நிம்மதியே கிடைக்காது அப்படின்னு நினச்சிட்டு இருந்த ஒரு கவலையிலிருந்து என்னை மீட்டெடுத்தது இந்த திக்ரு தான். இந்த திக்ரு நான் மட்டும் இல்லை, எல்லாருமே ஓதி பலனடைஞ்சிருப்போம். ஆனால் அதை இந்த ரஜபு மாதத்தில் இஷாவுக்கு பிறகு நீங்கள் முந்நூற்றி பதிமூணு தடவை நீங்கள் உங்களுடைய ஹாஜத்தை மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் ஓதி பாருங்க. ஆரம்பத்திலையும் முடிவிலையும் தருதே இப்ராஹிம் சலவாத்தை மூணு தடவை ஓதிட்டு இந்த திக்கரை ஓதுங்க. கடலளவு பிரச்சனை இருந்தாலும் கடலளவு கண்ணீர் இருந்தாலும் அல்லாஹ் உங்களுக்கு லேசாக்குவான். அது நடக்கவே நடக்காத காரியமாக இருந்தாலும் அதை உங்களுக்கு சாத்தியமாக்கி தருவான். அப்படிப்பட்ட வல்லமை மிகுந்த திக்ரு தான் இந்த திக்ரு. அது என்ன திக்ரு? அதுதான் நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவங்க மீன் வயிற்றில் இருக்கும்போது ஓதிய அற்புதமான களிமா. இதில் ஒரு இஸ்திக்ஃபாரும் இருக்குது, துஆக்கள் கபூல் ஆகக்கூடிய அம்சங்களும் இதில் இருக்குது. அதனால தான் இது ஆயத்தை கரீமா, சங்கை பொருந்திய ஆயத் அப்படின்னு அழைக்கப்படுது. அதுதான் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இந்த ஒரே ஒரு திக்கரை மட்டும் நீங்கள் கெட்டியாக பிடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா போதுமானது. அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் அடைய நினைக்கிறத நீங்கள் அடைந்து கொள்ள முடியும். இன்றைக்கு நம்ம எல்லோருமே நிறைய தேவைகளோடு இருக்கோம், நிறைய அமல்களை நம்ம செஞ்சு பார்க்குறோம். ஆனால் அல்லாஹ்வும் ரசூலும் வாக்குறுதி கொடுத்த இந்த திக்கரை நம்ம மறந்து போயிடுறோம். இதில் நம்ம நிறைய தடவை நம்ம பலனும் அடைஞ்சிருப்போம். ஆனால் சரியான சமயத்தில் இந்த திக்கர் நமக்கு நினைவுக்கு வராது. இந்த திக்கரை எப்படி ஓதனாலும் நமக்கு பலன்தான், எத்தனை முறை ஓதனாலும் நமக்கு பலன்தான். அல்ஹம்துலில்லாஹ், இதை மட்டும் நீங்கள் நியத்து வைங்க. தினமும் முந்நூற்றி பதிமூணு தடவை இந்த ரஜபு மாதம் முடியிற வரைக்கும் நான் ஓதுறேன்னு நீங்கள் நியத்து வைங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா உங்களோட பெரிய ஹாஜத்தையும் நிறைவேறாத ஹாஜத்தையும் உங்களுக்கு நடத்தி தருவோம்.
எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சிறந்த ஒரு திக்ரை இந்த ரஜபு மாசத்துல ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் கூடுதலாக அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த ஒரு அமல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, இன்னும் மற்றவங்களுக்கும் இது ஒரு பலன் தரக்கூடிய ஒரு அமல் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் ஒவ்வொரு வீடுகள்லையும் இருக்க வேண்டிய ஒரு பொக்கிஷம் கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் மற்றும் தௌபா கிதாப், இந்த ரெண்டு கிதாபும் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் அல்ல, எங்களுக்கு அரபி ஓத தெரியாது, தமிழ்லையே முழு குரானையும் இந்த ரமலானில் நாங்கள் ஓத ஆசைப்படுறோம், எங்களுக்கு தமிழ் குரான் வேணும் அப்படின்னாலும் சரி ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.